ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் எழுநூற்றி நாற்பத்தி எட்டு மற்றும் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. போதனை நாள் பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு புதன்கிழமை. புத்தி subjective mood of the Tripudi, mind and objects objective mood of the Tripudi, இரண்டுமே கற்பிதம். சாட்சியாக இருந்தால் விடுதலை பெற்று சொரூபானந்தம் உறலாம். புத்தியே அகங்காரி. அந்த கரணத்தின் செயல் வேறுபாட்டால் அகங்காரம், புத்தி, மனம், சித்தம் என்று பெயர்கள். அந்த கரணத்திற்கு அந்நியமாக திரிபுடி இல்லை, அந்த கரணமே திரிபுடி. ஆகையால் அந்த கரணத்தில் உள்ள உண்டாகும் விருத்திகளை கவனித்து வந்து சாட்சியானால் அந்த கரணம் சலனமற்றதாகி சாட்சியே மிஞ்சுகிறது. அத்வைதமோ துவைதமோ, சகுணமோ நிர்குணமோ, உலகமோ ஜீவனோ, எதுவும் உறுதியாக விளங்காவிட்டால் என்ன? இந்த அகங்காரி அகங்கரித்து சுகதுக்கங்களை அனுபவிப்பதை அறிகிறோமே. இந்த அகங்காரியை வேறாக கண்டால் சுகதுக்கங்கள் அகங்காரியினுடையதே, சாட்சியாகிய எனக்கு இல்லை என்று கண்டு நிம்மதியாக இருக்க முடிகிறதே. சாட்சியாக நிம்மதியாக இருப்போம், மற்ற கவலை எதற்கு? சாட்சியாகவே இருந்து வரட்டும், அல்லது பிரம்மமாகவே ஆகட்டுமே. சாட்சியாக இருப்பதுவே சும்மா இருப்பது. ஓ.